வணக்கம். இப்போ நம்ம செந்தூர் நர்சரி எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில் ஆலடிக்குமுள்ள ஒரு கிராமம். அதாவது பட்டுக்கோட்டை என்ட்ராயிரத்துக்கு முன்னாடியே, தஞ்சாவூர்லேருந்து பட்டுக்கோட்டை வர்றப்ப என்ட்ராயிரத்துக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்கு ஆலடி கும்லைங்கிற கிராமம். எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐம்பது கிலோ கவரில் இருக்கு. ஐம்பது கிலோ கவரில் இருக்கு. இதோட விலை ஆயிரம், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கொடுக்குறோம். பங்கனப்பள்ளி இருக்கு, பெங்களூரா இருக்கு, மல்லிகா இருக்கு, நீலம் இருக்கு, நாலு ரகம் இருக்கு. இது ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிலோ கவரில் இருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு இதெல்லாம் கொடுக்குறோம். இதை பாருங்க, ஃபோலியேஜ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா தலையோட ஹெல்த்தியா இருக்கு. அப்படி இப்போ ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நூறுரூவான்னு கொடுத்துட்ருக்கோம். நம்ம அதுக்கு டிஏபி உரம் ஃப்ரீயாக கொடுத்துறோம். டிஏபி அல்லது மண்புழு உரம் ரோஸ் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஒரு ரோஸோட விலை நூறுரூவான்னு கொடுக்குறோம். பொகைன் வில்லாவெல்லாம் ஒன் ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கோம். இந்த இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இதெல்லாமே கொஞ்சம் ரேர் கலெக்ஷன். ஐம்பது ரூபான்னு கொடுக்குறோம், ஃபிஃப்டி ருபீஸ். உங்களுக்கு ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் ரேர் கலெக்ஷன் தான் இது எல்லாமே. நீங்கள் நார்மலாக எந்த இடத்துலையும் பார்த்துக்க முடியாது. கொஞ்சம் வித்தியாசமான கலர் எல்லாமே. இதை பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ், அதாவது நம்ம நைன்டி நைன்டிஸ் கிட்ஸ்க்கு தெரியும், சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போ இப்போ புதுசாக வந்திருக்கு ஹைபிஸ்கஸ். காலையில் பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ளவரிங் ஃபுல்லாகவே ப்ளூம் ஆயிருக்கும். மதியம் பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே அப்படியே ஃபுல்லாக மூடிட்டோம். இது நூறுரூவான்னு கொடுத்துட்ருக்கோம் ஹைபிஸ்கஸ். ஹைபிஸ்கஸ் கொஞ்சம் தான் இருக்குது ஸ்டாக்கு. இது போகன் விழா பார்த்தீங்கன்னாக்கா ஒரே செடியிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கலர் கிராஃப்டிங் பண்ணியிருப்போம். இங்க பாருங்க, ஒரு கலர் ஒயிட்டு, ரெண்டு கலர், மூணு கலர், கீழே எல்லோ, நாலு கலர், அப்படி நாலு கலர் கிராஃப்டிங் பண்ணியிருப்போம். இதோட விலை தௌசண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஓப்பன் சன்லைட்டில் வச்சிடக்கூடாது, கொஞ்சம் செமி ஷேடில் தான் வைக்கணும். உங்களுக்கு ஓப்பன் சன்லைட்டில் இல்லாட்டியும் உங்களுக்கு பார்ஷியலாக சன்லைட் விழுவலாம், விழுவுறதுனால தப்பு இல்லை. ஆனால் லைட்டிங் வேணும், கண்டிப்பாக லைட்டிங் இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும். வெளிச்சத்தில் மட்டும்தான் இது வரும். அந்த குண்டு மல்லி, இது ரோஸ் மல்லின்னு சொல்லுவோம். அந்த முட்டு பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, ஒரு முட்டு எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? ஒரு மல்லியே இவ்வளோ பெருசு வரும். அதனால இது வந்து ரோஸ் மல்லின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி முல்லைன்னு சொல்லுவாங்க. ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளசண்டான ஒரு ஸ்மெல்லாக இருக்கும் ஜாதி முல்லை. நாகத்தாலி, நாகத்தாலின்னா பார்த்தீங்கன்னா பாம்பு விரட்டின்னு சொல்லுவாங்க. இது இருக்கிற இடத்துல அந்த நாகப்பாம்புலாம் வராது. இதோட ஸ்மெல், இதை நம்ம இலையை கிள்ளி மோந்து பார்த்தோம்னா ரொம்ப மோசமான ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அதனால இந்த இடத்துக்கு அந்த பாம்புகள்லாம் வராது. அதனால ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம், ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். நல்ல பாம்பு இது இருக்கிற இடத்துல நாகப்பாம்பு வராது. இலையை கிள்ளினா தான் ஸ்மெல் வருமானு இல்லை, இந்த செடி கிட்ட வந்தாலே அந்த ஸ்மெல் வரும். அந்த அந்த ஸ்மெல் பாம்புகளுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா தெரியும். அதனால இந்த செடி இருக்கிற பக்கமே நாகப்பாம்பெல்லாம் தலை வச்சு படுக்காது.
துளசி, விக்ஸ் துளசி, மின்ட் துளசின்னு சொல்லி சொல்லுவோம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் வாயில் ஸ்மெல் வர்றவங்கலாம் காலையில் டெய்லி இதில் ஒரு இலையை பிச்சு போட்டிங்கனாக்கா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நம்ம அந்த காகிள் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா கெமிக்கல்ஸ், அதெல்லாமே வந்து பேஸ் இதுலேருந்து தான் தயாரிப்பாங்க. விக்ஸ் துளசி நாற்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க ஸ்டிவியா. ஸ்டிவியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிப்பு துளசின்னு சொல்லுவாங்க. இனிப்பு துளசின்னா அந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து இப்போ சுகர் ஃப்ரீ டேப்லெட்ஸ் எல்லாம் நிறையா யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாமே இந்த ஸ்டிவியா தான் பேஸாக யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ராக்டை யூஸ் பண்ணி தான் அந்த இனிப்பு மெட்டீரியல்லாம் எடுப்பாங்க. அந்த ஸ்டிவியா அது இனிப்பு துளசி. ஸ்டிவியாவிலேயே பீட்ரூட் கொய்யா பெரிய சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே இது மினி சைஸ். ஆர்னமெண்டெல்லாம் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும், சின்ன சின்ன காயாக தான் இருக்கும். கிரேப் கோவான்னு சொல்லுவோம். கிரேப் கோவாங்கிற மாதிரி கிரேப் சைஸில் ஒரு திராட்சை பழ சைஸில் தான் இதோட கொய்யா இருக்கும், கொத்து கொத்தாக இருக்கும். சீனி கொய்யான்னு சொல்லுவாங்க, மினி கொய்யான்னு சொல்லுவாங்க. அது கிரேப் கொய்யா தான். அதுலேயே அது கிரீன் கலர், அது கிரீன் கலர். நாகாலிங்கம், நாகாலிங்கம் இருக்குது. புன்னை மரம், மனோரஞ்சிதம். அப்படி இது பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம், மனோரஞ்சிதம் இருக்குது. இது வந்து நிக்காந்தஸ்ன்னு சொல்லுவாங்க, பவளமல்லி. பவளமல்லி பார்த்தீங்கன்னா அதோட காம்பு காம்பு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். பூ மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். ஒரு வாசனை ஒரு ஐம்பது மீட்ரு நூறு மீட்ரு வரலும் அதோட வாசனை அருமையாக போகும். இது லெமன் கிராஸ், எலுமிச்சம்புழுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லெமன் கிராஸ் இருக்குது. பிளாக் வுட் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், காஸ்ட்லியஸ்ட் ட்ரீ இன் த வேர்ல்டுன்னு நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா இந்த செடி காமிக்கும். ஆப்ரிக்கன் பிளாக்வுட், உலகத்திலே விலை அதிகமாக உள்ள மரம் இந்த மரம் தான் ஆப்ரிக்கன் பிளாக்வுட். ஆப்ரிக்கன் பிளாக்வுட் கூட இப்போ நம்மள்ட்ட இருக்குது. வித்தியாசமான செடி நம்மள்ட்ட இருக்கு பாருங்க, அது ரொம்ப யார்ட்டையுமே இருக்காது. அந்த செடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த வித்தியாசமான செடி. இதை நான் வாங்கிட்டு வந்த பர்பஸ் வேற, ஆனால் வந்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டதோட காரணம் வேற. இதை நான் எதுக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாக்கா, அந்த நர்சரியில் ஒரு சித்தர் மாதிரி, ஒரு சித்தர்னு சொல்ல முடியாது, சித்த வைத்தியர் ஒருத்தர் வந்தார், இந்த செடி வாங்கினாரு. அவர்கிட்ட கேட்டேன், ஐயா இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டேன். இதோட பேர் வந்து ஆடை ஒட்டி தம்பி. இதை வந்து எதுக்குனாக்கா நம்ம தீராத புண்ணுக்கு பார்த்தீங்களா, சுகர் பேஷண்ட் அவங்களுக்கு அந்த புண்ணுக்கு வந்து இந்த இலையை காய வச்சு பவுடர் பண்ணி போடும்போது அந்த புண்ணு எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் ஆறி போயிடும், அதுக்காக யூஸ் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் ஆடை ஒட்டிங்கிற பேரை நம்ம வந்து கூகுள் பண்ணி ஆடை ஒட்டிங்கிற பேரை அப்புறம் நான் கூகுள் பண்ணி நம்ம ஃபுல்லாக தேடி பார்க்கும்போது இதில் ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி வசியத்துக்கெல்லாம் அந்த செடியை தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த வசியம் பண்ணி அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்கு நல்ல வழியில பயன்படுத்துறதுக்குலாம் அந்த செடி தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த இருக்கு பாருங்க, தான் ஆடை ஒட்டி. பாருங்க, உங்களுக்கு பாரிஜாதத்தில் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். இது நார்மலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க பாரிஜாதம், பூவோட சைஸ் மல்லிகைப்பூ சைஸோட கொஞ்சம் பெரிய சைஸில் வருங்களா அந்த பாரிஜாதம். இந்த பாரிஜாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பூவோட பெரிய சைஸில் வரும். ஒரு பூவை பார்த்தீங்கன்னா ஒரு காஷ்மீர் ரோஸ் அல்லது ஒரு ஊட்டி ரோஸ் எவ்வளோ பெருசு இருக்கோ அதை விட ரெண்டு மடங்கு பெருசாக வரக்கூடியது இந்த பாரிஜாதம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். இது பெரியானங்கை, இதுதான் பெரியானங்கை, ஒரிஜினலான பெரியானங்கைங்கிறது இதுதான். இந்த ரோஸ்மேரி எல்லாம் பாருங்க டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம்.
டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இல்லை எனக்கு இவ்வளோ பெருசு வேணாம், சின்ன சைஸே போதும்னாக்கா ஐம்பது ரூபாயில கூட நம்மள்ட்ட ரோஸ் பெரி இருக்குது. பெரிய சைஸாக கேட்குறவங்களுக்காக நாங்கள் அந்த பிளான்ஸ் இறக்கி வச்சுருக்கோம். மறிக்கொழுந்து தவணம்னு சொல்லுவாங்க. மறிக்கொழுந்து அது மாதிரி மாலையில் வச்சு பயன்படுத்துறது. இது வந்து ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பென்டாஸ், பென்டாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்பைடர் பிளான்ட்டுன்னு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறவங்க ஸ்பைடர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இதெல்லாமே ஐம்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். செவ்வாழை, கதலி பழம் இருக்குது, செவ்வாழை இருக்குது, பச்சை நாடா இருக்குது, ரஸ்தாளி இருக்குது. இதெல்லாமே ரஸ்தாளி கட்டை தான். ஐம்பது ரூபான்னு தான் கொடுத்துட்ருக்கோம். லேபர் வந்து சென்னைக்கு போகிறதுக்கு குடம்புளி எடுத்து வச்சுட்ருக்காப்புல. சென்னை செங்கல்பட்டு மதுராந்தகத்தில் ஒரு கஸ்டமருக்காக குடம்புளி கேட்டிருந்தாங்க. குடம்புளி தான் எடுத்து வச்சுட்ருக்கோம். அப்போ நாங்கள் இது சென்னைக்கு அனுப்பிச்சிடுவோம். இது வந்து பட்டிங் கன்று த்ரீ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். பட்டிங் கன்று இவ்வளோ உயரத்தில் யாருமே த்ரீ ஃபிஃப்டின் கொடுக்க மாட்டாங்க. கஸ்டமருக்காக நம்ம த்ரீ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்தீங்களா, அருமையான கன்றுலாம். செடி மிளகுமே கேட்டிருந்தாங்க. இந்த பாருங்க, செடி மிளகு எவ்வளோ பிஞ்சுகளோட இருக்கு பாருங்க. செடி மிளகும் கேட்டிருந்தாங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். செடி மிளகு எல்லாமே நல்லா ஒரு ஆறு மாதம் வயசு உள்ள கன்று. எல்லாத்துலேயும் எத்தனை பிஞ்சு இருக்கு பாருங்க. பிரெட் ஃப்ரூட் கறிப்பழம்னு சொல்லுவாங்க. எங்கள் தஞ்சை பகுதியிலலாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா பிளாம்ஸ் அப்படிம்பாங்க. பிளம்ஸ் அப்படின்னா என்ன, உங்களுக்கு பலாக்காய் பிஞ்சா இருக்கிறப்பயே அதை ஒடிச்சு சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. அதை பிளாம்ஸ் அப்படிம்பாங்க. ஒரிஜினலான பிளாம்ஸுங்கிறது இதுதான் கறிப்பலா. பிரெட் ஃப்ரூட்டும்பாங்க, கறிச்சக்கம்பாங்க கேரளா பக்கம் பிரெட் ஃப்ரூட் அப்படிம்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்காக பயன்படுத்தலாம். டூ ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கேன். All season mango, Thailand all season mango. இதுக்கு சீசனில் இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக ஒரு செப்டம்பர் மாதம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இதில் எவ்வளோ பிஞ்சு இருக்குது பாருங்க. சொல்கிற இந்த இருக்கு பார்த்தீங்களா, பிஞ்சு பிஞ்சு இருக்கு ஒரு பக்கம், இந்த இருக்கு பாருங்க பூ ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு பாருங்க. அதனால தான் வந்து ஆல் சீசன் மேங்கோன்னு சொல்கிறோம். இந்த ஆல் சீசன் மேங்கோல என்கிட்ட ரெண்டு டைப் இருக்குது நம்மள்ட்ட. தாய்லாந்து ஆல் சீசன்லேயே இது ஒன்று இருக்குது, ஸ்வீட் கட்டிமோன் இருக்குது. ரெண்டு டைப்புமே நம்மள்ட்ட இருக்குது. ஸ்வீட் கட்டிமோனும் டூ ஃபிஃப்டின் கொடுக்குறோம். இந்த தாய்லாந்து ஆல் சீசன் இதுவுமே டூ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். எலுமிச்சையை பொறுத்தவரை மட்டும் ஒரு அஞ்சு ரகம் இருக்குது. மார்க்கெட் எலுமிச்சை, மார்க்கெட் எலுமிச்சை விவசாயிகள் வந்து கமர்ஷியலாக பயன்படுத்துறதுக்கு, கமர்ஷியலாக கல்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு ரகம் அந்த மார்க்கெட் எலுமிச்சை. எலுமிச்சை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக பிஞ்சு வர்றதுக்கு, பூ வர்றதுக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் ஆகும். ஆனால் அந்த மார்க்கெட் எலுமிச்சை பாருங்க, இந்த பாருங்க பூ வந்துருச்சா, இந்த பாருங்க பிஞ்சோட சைஸை பாருங்க, பூ வந்துருச்சு, பிஞ்சு வந்துருச்சு. இது நீங்கள் உடனே வைக்கும்போது கமர்ஷியலாக பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஹெல்த்தியான பிளான்ஸ் நம்மள்ட்ட ஸ்டாக் நிறையா இருக்குது. ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். எலுமிச்சையில் மார்க்கெட் எலுமிச்சை இருக்குது, தாய்ப்பட்டி எலுமிச்சை இருக்குது, சீட்லெஸ் எலுமிச்சை இருக்குது, கொடி எலுமிச்சை இருக்குது, பாலாஜி எலுமிச்சை இருக்குது. இந்த இருக்கு பாருங்க கொடி எலுமிச்சை.
இப்போ வீட்லையெல்லாம் வைக்க போறீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு கொடி எலுமிச்சையெல்லாம் ஊறுகாய் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஊறுகாய் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான் கொடி எலுமிச்சை. இப்போ மார்க்கெட் எலுமிச்சை பொறுத்தவரை இந்த இருக்கு பாருங்க, நம்மள்ட்ட ஸ்டாக் இன்னும் இன்னும் அந்த பக்கம் பின்னையும் நிறையா இருக்குது. மார்க்கெட் எலுமிச்சையுமே வந்து ஊறுகாய்க்கும் பயன்படுத்தலாம், நம்ம ஜூஸு அது மாதிரி போடுறதுக்கும் பயன்படுத்தலாம், சாருக்காகவும் பயன்படுத்தலாம். இந்த இருக்கு பாருங்க, பாலாஜி எலுமிச்சையெல்லாம் நல்லா ஒரு மூணு அடி உயரத்தில் இருக்குது, தான் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டின் தான் கொடுத்துட்ருக்கோம். இது தாய்ப்பெட்டி எலுமிச்சை. தாய்ப்பெட்டி எலுமிச்சையெல்லாம் ஒன் ஃபிஃப்டின் தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து சீட்லெஸ் எலுமிச்சை. இங்கே பாருங்க, கொ- கொத்து கொத்தா காய்க்கும். இந்த காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இது பாக்கெட்டில் இருக்கப்போ இந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. நம்ம இன்னும் அதுக்கு உண்டான சப்போர்ட் பண்ணோம்னா இதோட காய்ப்பு நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு சீட்லெஸ் எலுமிச்சை. எலுமிச்சையில் நம்மள்ட்ட ஒரு அஞ்சு ரகம் இருக்குது. ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். இந்த கொடி எலுமிச்சை, சாரி, இந்த சீட்லெஸ் எலுமிச்சை மட்டும் டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். கொய்யாவில் வந்து தைவான் பிங்க் இருக்குது, அர்க்கா கிரண் இருக்குது, பீட்ரூட் கொய்யா இருக்குது, ஸ்ட்ராபெரி கொய்யா இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்களா? ஆ, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைவான் பிங்கு. தைவான் பிங்கெல்லாம் ஒரு அஞ்சு அடி உயரத்தில் உள்ளது ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். அர்க்கா கிரண் பாருங்க, எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்குது. கொண்டு வச்சிங்கன்னா உடனே காய் வந்துடும். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டின் தான் கொடுத்துட்ருக்கோம். பீட்ரூட் கொய்யாவுமே ஒன் ஃபிஃப்டின் தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன் ஃபிஃப்டின் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆல் சீசன் மேங்கோ ஒரே ஒரு செடி மட்டும் தொட்டியில நட்டு வச்சேங்க. பாருங்க எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. இதுதான் தாய்லாந்து ஆல் சீசன் மேங்கோ. இந்த பார்த்தீங்களா, இது காய் இந்த பக்கம் இருக்குது. இந்த இதில் பாருங்க, ஒரு பக்கம் பிஞ்சு இருக்குது. இந்த பாருங்க, ஒரு பக்கம் பூ எடுத்துட்டு இருக்கு புதுசாக. அதனால தான் இதை வந்து நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. அது டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் கவலை இல்லை. த்ரூ அவுட் the year நம்மளுக்கு காய் கிடைக்குதுங்கிறதுக்காக இந்த ஆல் டைம் மேங்கோ எல்லாருமே விரும்பி வாங்குறாங்க. டூ ஃபிஃப்டின் கொடுத்துருக்கோம். ஹெல்த் கொய்யா, கொய்யாவில் விஎன்ஆர் இருக்கு, நம்மளுக்கு ஜப்பான் ரெட் டைமண்ட் கொய்யா இருக்கு. அஹ் ஜப்பான் ரெட் டைமண்ட் கொய்யா டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். விஎன்ஆர் கொய்யாவும் டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். இது ரெண்டுமே கிராஃப்டிங் கன்று. விஎன்ஆர் கொய்யா பொறுத்தவரை என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொய்யா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வரணும், பெரிய சைஸில் வரும். சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு பெருசாக வரும். அதனால கருங்காலி கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்க, இந்த இடுப்பு அளவுக்கு இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். இந்த இலையில என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டீ போட்டு சாப்பிட்றாங்க. அந்த இலையை வந்து வெந்நீரில் கொதிக்க வச்சு டீ போட்டு சாப்பிட்ற முள்சித்தா. இதை வந்து ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். புஷ் பெப்பரை பாருங்க. புஷ் பெப்பர் இருந்தால் இதில் நம்ம சும்மா ஒரு சாம்பிளுக்காக நட்டு வச்சிருந்தோம். அது எவ்வளோ காய் காய்ச்சிருக்கும் பாருங்க. இவ்வளோ காமி இங்கே பாருங்க, எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு எந்த விதமான ஊட்டமும் பண்ணல. உங்களுக்கு ஒரு உரமோ எருவோ எதுவுமே போடலை, அதுவாக காய்ச்சிருக்கிறது தான். சிவப்பு நெல்லி ரெட் ஆம்லா இருக்குது, வாட்டர் ஆப்பிள்லேயே ரெட்டு இருக்குது, தல்காரி இருக்குது. இது வந்து மலையன் ஆப்பிள். இதுதான் வந்து மலையன் ஆப்பிள். இதை தான் நம்ம ஆளுங்க நிறைய பேர் ஆப்பிள் ஆப்பிள்னு சொல்லி ஏமாற்றி வைக்கிறாங்க. இது ஆக்சுவலாக ஆப்பிள் இல்லை, இது வந்து மலையன் ஆப்பிள். ஒரிஜினலாக ஆப்பிள் என்னன்னு காமிக்கிறேன். நிறைய பேர் நீங்கள் போய் ஆப்பிள் கன்று கேட்டிங்கன்னா எல்லா நர்சரியில் என்ன பண்ணிடுறாங்க, ஒன்று இந்த வாட்டர் ஆப்பிள் எடுத்து கொடுத்துட்றாங்க, அப்புறம் இல்லைனாக்கா இந்த மலையன் ஆப்பிள் எடுத்து கொடுத்துட்றாங்க. இந்த ரெண்டு இலையும் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது மலையன் ஆப்பிள், இது வாட்டர் ஆப்பிள். ஒரிஜினல் ஆப்பிள், ஆப்பிள்ங்கிற ஒரிஜினல் ஆப்பிள் இப்படி தான் இருக்கும் இலை பார்த்துக்கோங்க. அச்சாரம்மன் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஹாட் கிளைமேட்டுக்கு வரக்கூடியது. இந்த ஆப்பிள் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கோம். இந்த போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, மாவு ஆப்பிள் ஹாட் கிளைமேட்டுக்கே உள்ளது.
சிவப்பு முத்தா இருக்கும். பக்வா மாதுளை பக்வா இருக்கு நம்மள்ட்ட, கணேஷ் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. கணேஷ் நம்ம அங்கிட்டு பார்க்குறப்ப பார்க்கலாம். மேங்கோஸ்டின், மேங்கோஸ்டின்லாம் இது நம்ம கொஞ்சம் ஓப்பன் சன்லைட்லேயே இருக்கணுங்கிறதுக்காண்டி இப்படி பாருங்க, ஷேர் நெட்டு பாதி வெயில் அடிக்கணும் பாதி நிழலும் இருக்கணுங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணி ஷேர் நெட் கட்டி வச்சிருக்கேன். இப்போ இந்த துளிர் எல்லாமே இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இப்போ புதுசாக வந்த துளிர் தான், தெரியுங்களா? இதெல்லாமே இப்போ வந்து நம்மள்ட்ட வந்ததுக்கப்புறம் வந்த துளிர் தான். இதெல்லாமே த்ரீ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். மேங்கோஸ்டின் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். ரம்பூத்தானுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டிங் கன்று. ரம்பூட்டானை பொறுத்தவரை நீங்கள் கேரளா கிளைமேட்லேயே வச்சாலும் அந்த இலையெல்லாம் அப்படி தான் கருகும். பட்டிங் கன்று அதுவுமே த்ரீ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். இதாக பாருங்க, இதுதான் டல்ஹாரி வாட்டர் ஆப்பிள். டல்ஹாரி வாட்டர் ஆப்பிள் சம்பான்னு சொல்லுவாங்க, தல்ஹாரி சம்பா, தல்ஹாரி வாட்டர் ஆப்பிள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்ருக்கோம். நூறுரூவான்னு கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, நூறுரூபான்னு தான் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துல உள்ளதெல்லாம் நாமக்கல் முந்தா நாள் நாமக்கல் அனுப்பிச்சு விட்டேன், நாமக்கல் போணுச்சு. நூறுரூவான்னு தான் கொடுத்தோம். சீட்லிங் தான். பட்டிங் கன்று எல்லாம் முடிஞ்சிருச்சு. பட்டிங் கன்று பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். செண்பகத்தில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கிராஃப்டிங் பண்ண கன்று, ஒட்டுக்கன்று ஒட்டுக்கன்று டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். விதைக்கண்ணே இப்போ டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க. பட் நம்ம கிராஃப்டிங் கண்ணே வந்து டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். இந்த பாருங்க, கிராஃப்டிங் எவ்வளோ அருமையாக சேர்ந்துருச்சு பாருங்க. கிராஃப்டிங் நல்லா சேர்ந்துருச்சா? இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துலேயே ஃப்ளவரிங் வைக்க ஆரம்பிச்சிடும். இதே நீங்கள் விதைக்கண்ணா இருந்ததுனாக்கா உங்களுக்கு ஆறு வருஷம் ஆயிரும். செண்பக ஸ்டார் ஃப்ரூட்டை பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்கோம். கிராஃப்டிங் கன்று இந்த பாருங்க எவ்வளோ ஃப்ளவரிங் எடுத்துருக்கு பாருங்க. டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். இனிப்பு ஸ்டார் ஃப்ரூட் குழந்தைங்களாம் இப்போ விரும்பி சாப்பிடுவாங்க. விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. விதைக்கன்று இந்த இருக்குது. விதைக்கன்று நூறுரூவா தான். உயரம் பார்த்தீங்கன்னாக்கா விதைக்கன்று பார்த்தீங்கன்னா நாலு அடி உயரத்தில் இருக்கும். ஆனால் விதைக்கன்று நூறுரூவா தான். இது கிராஃப்டிங் பண்ண கன்று த்ரீ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஹெல்த்தியான பிளான்ஸ். ஆல் ஸ்பைசஸ் இருக்குது, ஆல் ஸ்பைசஸ் கிராம்பு இருக்குது, மிராக்கல் ஃப்ரூட் இருக்குது. மிராக்கல் ஃப்ரூட் எல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். கமலா ஆரஞ்சு டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். ஹெல்த்தியான செடி இருக்குங்களா? அஞ்சுலேருந்து அஞ்சரை அடி இருக்கும். டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்ருக்கோம். அதோட இன்னும் உயரமான பிளான்ட் இருக்குது. நாங்கள் செடி ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது எந்த செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கோ அந்த செடியை தான் எடுத்து அனுப்புவோம். ஏன்னா மற்ற செடி ஹெல்த்தி இல்லாதது, உயரம் இல்லாதது இங்கேயே இருந்து வளர்ந்துக்கிறோம். அதனால ஹெல்த்தியாக உள்ள செடியை தான் ஃபர்ஸ்ட் அனுப்புவோம். மாதுளை பார்த்தோங்க. இது கணேஷ். கணேஷ் மாதுளை பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கோம். கண்ணோட உயரத்தை பாருங்க எவ்வளோ உயரம் இருக்குன்னு. மாதுளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டின் தான் கொடுத்துட்ருக்கோம். அஞ்சடி உயரத்தில் இருக்குது. இதை நீங்கள் பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் இந்த முனையை வந்து பெஞ்சிங் பண்ணிடணும். அப்போ தான் வந்து சைடு பிரான்ச்சஸ் நிறையா வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வரும் செடி. அதனால் பிளான்டிங் பண்ணி ஒரு ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் பிஞ்சிங் பண்ணிடலாம். கணேஷ் மாதுளை வந்து ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். இந்த படோலியா நாவல் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்னு கொடுக்குறோம். படோலியா நாவல் காயோட சைஸ், இது பழத்தோட சைஸ் நல்ல பெரிய சைஸில் வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே நம்மள்ட்ட ஒயிட் நாவலும் இருக்குது. ஒயிட் நாவல் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கோம். சாத்துக்குடியெல்லாம் ஒன் எயிட்டின்னு கொடுத்துட்ருக்கோம். அஞ்சடி வரை இருக்கும் கன்று. எல்லாமே ஒன் எயிட்டின்னு கொடுத்துட்ருக்கோம். ஹெல்த்தியான பிளான்ஸ் ஸ்டாக் நிறையா இருக்குது. எல்லாமே செலக்ட் பண்ணி தான் அனுப்புவோம். பிஞ்சு வந்துட்டு பாருங்க, சாத்துக்குடி எல்லாமே பிஞ்சு வந்துட்டு ஏற்கனவே ரெண்டு மூணு பிஞ்சு வந்துருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த இதுவுமே பிஞ்சு வந்துருக்கு. பேர்லேயே ரெட்டு எவ்வளோ பிஞ்சு எவ்வளோ காய் இருக்குது பாருங்க. ஆப்பிள் பேரில் ரெட்டு. இங்கே பாருங்க, ஒரு செடியில் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. ஒரே செடி தான்.
தமிழ்லேயும் சொல்லு.
மலை இலந்தை, சீமை இலந்தைன்னு சொல்லுவாங்க. மலை இலந்தைன்னு சொல்கிறதுனால இது மலைப்பகுதியில் தான் வருமானு அப்படி சில பேருக்கு டவுட் இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த பகுதியில் அதிகமாக கமர்ஷியலாக விவசாயம் பண்ணுறதுனால நம்ம அதை மலை இலந்தை, சீமை இலந்தைன்னு சொல்லுவோம். நான் இன்புட் எதுவுமே கொடுக்கல, உரங்கிற எதுவுமே போடலை, உரமெல்லாம் போடலை, மண்புழு உரம் எதுவுமே போடலை. நல்லா பெரிய சைஸில் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்கோம். எல்லாம் கிராஃப்டிங் பண்ண கன்று. சப்போட்டாமே டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். காலப்பாத்தி சப்போட்டா இருக்குது. இது பனானா சப்போட்டா இருக்குது. பனானா சப்போட்டா வந்து டூ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். பனானா சிக்கு டூ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஃப்ளவரிங் எடுத்துருச்சு. இருந்தாலும் நீங்கள் இப்போ அலோவ் பண்ண வேண்டாம், ஒரு வருஷம் கழிச்சு அலோவ் பண்ணுங்கள். பனானா சப்போட்டா டூ ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். சீசன் மேங்கோவில் நம்ம வந்து ஸ்வீட் கட்டிமோன் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க. ஆல் சீசன்லேயே வந்து இது ஸ்வீட் கட்டிமோன். ரெண்டு சீசன் காய்க்கும் ஸ்வீட் கட்டிமோன். பழத்துக்கும் யூஸ் பண்ணலாம், காய்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். காயாக இருக்கும்போது நல்ல புளிப்பு தன்மையாக இருக்கும், பழமாக இருக்கும்போது நல்ல இனிப்பு தன்மைக்கு மாறிடும். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இது வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி விவசாயிகளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு காய்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பழத்துக்கும் யூஸ் பண்ணலாம். காயாக இருக்கும்போது புளிப்புத்தன்மை கொடுக்கறதுனால அது ஒரு ப்ளஸ் ஆயிடுது. பழமாக இருக்கிறப்ப இனிப்புத்தன்மை கொடுக்குறப்ப அது ஒரு ப்ளஸ்ஸாக மாறிடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கட்டிமோன் மேங்கோ தாய்லாந்தோடது. ஸ்ட்ராபெரி கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யாலாம் வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கோம். சூரியனாம் செரியெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கோம். பம்பளி மாசில் ஒட்டு பம்பளி மாசு இருக்குது, பிங்க் கலர் டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். கிராஃப்டிங் கன்று நல்லா கிராஃப்ட்லாம் எப்படி சேர்ந்துருச்சு பாருங்க. கிராஃப்ட்லாம் சேர்ந்து நல்லா பழைய கண்ணாக மாறிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். செவன் இருக்குது, டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். கிராஃப்டிங் கன்று எல்லாமே கிராஃப்டிங் கன்று தான். நார்த்தை பொறுத்த அளவில் எல்லா இடத்துலையும் வந்து நார்மல் நார்த்தை தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஸ்வீட் நார்த்தை. ஸ்வீட் நார்த்தைங்கும் போது கிராஃப்டிங் பண்ண கன்று. நார்மலாக நார்த்தையில் வந்து விதக்கன்று தான் எல்லாருமே வச்சுருப்பாங்க. இது கிராஃப்டிங் பண்ண கன்று. அதோட வித்தியாசத்தை பார்க்கணும்னா இந்த இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு கிராஃப்டிங் பண்ண கன்று. மேலே இருக்கிறது வந்து உங்களுக்கு சயான்னு சொல்லுவாங்க, கீழே இருக்கிறது ரூட் ஸ்டாக். இங்கே பாருங்க, இப்போ இந்த ரூட் ஸ்டாக்கில் முள் இருக்கும் பாருங்க. இந்த இருக்குங்களா, ரூட் ஸ்டாக்கில் முள் இருக்கும். ஆனால் அந்த சயானில் மேலே உள்ள தாய் செடியில் முள்ளுகள் எதுவுமே இருக்காது. அவ்வளோ ஒரு நாலு ரகம் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்து இருக்குது. சித்து பார்த்தீங்கன்னா சொலை சிகப்பு கலரில் இருக்கும். உள்ள அவுட்டர் சர்ஃபேஸ் சிவப்பு கலரில் இருக்காது, உள்ள சொலை மட்டும்தான் சிவப்பு கலரில் இருக்கும். சித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கோம். வியட்நாம் சூப்பர் எர்லி நிறையா இருந்தது, எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் வந்துருச்சு. இன்னொரு நாலஞ்சு கன்று தான் இருக்குது. இதெல்லாமே டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டேங் சூர்யா. டேங் சூர்யானாக்கா உங்களுக்கு தாய்லாந்தோடது. சொலை சிகப்பு கலரில் இருக்கும். ரொம்ப டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரன்ச்சியாக இருக்கும். நல்லா மலேசியாவோட ஹனி ஜாக்குன்னு சொல்லுவாங்க. Malaysian J thirty three honey jack தேன் பழம் இருக்குது. முந்திரியில் கிராஃப்டிங் பண்ண முந்திரி இருக்குது, ஒட்டு முந்திரி இருக்குது, டூ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். ஒட்டு முந்திரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செரியிலே ஸ்வீட் செரி. நீங்கள் நார்மலாக போய் கேட்டிங்கன்னா நர்சரிஸில் செரின்னு கேட்டிங்கன்னா ஒரு செரியை கொடுப்பாங்க. அது ஆக்சுவலாக அது புளிப்பு செரியாக போயிடும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்வீட் செரி, நல்லா இனிப்பாக இருக்கும். தக்காளி தேக்கு ஹைலைட், நம்ம நர்சரியோட ஹைலைட் வந்து இந்த நிலம்பூர் தேக்கு. நம்மளுக்கு எவ்வளோ வேணாலும் எத்தனை பத்தாயிரம் இருபதாயிரம் எவ்வளோ எத்தனாயிரம் கன்று வேணாலும் நம்மளால் சப்ளை பண்ண முடியும். ஸ்டாக் நம்மள்ட்ட நிறையா இருக்குது.
இப்போ நம்ம இந்த கருமஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வர கஸ்டமர்ஸுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளாம் வந்து கேட்குறவங்கள்ட்ட இது யார்கிட்டையும் காசு வாங்குறதில்ல, ஃப்ரீயாகவே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த கருமஞ்சளும் சரி, இந்த மேங்கோ ஜிஞ்சர் மேங்கோ ஜிஞ்சர் பார்த்தீங்கன்னா மாங்காவும் இஞ்சியும் சேர்த்து துவையல் அரைச்சிங்கன்னா என்ன டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட் வரும். மாங்காய் இஞ்சி, சீமை இலந்தை மலை இலந்தைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது ஒன்றே ஒன்று மட்டும் சும்மா சாம்பிளுக்காக வச்சு பார்த்தேன். இந்த எவ்வளோ அழகாக எவ்வளோ ஃப்ளவரிங் எடுத்துச்சு பாருங்க. நம்ம கிளைமேட்டுக்கு வருமானம் டவுட் ஆவாங்களா, அதுக்காக ஒன்று ஒன்று ஒப்புமேனு வச்சு பார்த்தேன். இங்கே பாருங்க எவ்வளோ ஃப்ளவரிங் எடுத்துருக்கு பாருங்க. இது காய்க்க விட்டு நம்ம அடுத்த ஒரு வீடியோவை போடுவோம். நம்ம நர்சரிக்காக ஒன்றே ஒன்று சாம்பிள் வந்து பிளான்டிங் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த துளிர் வந்துருக்கு பாருங்க. இது வந்து கிட்ட வந்து காமிச்சு இந்த துளிரை கிட்ட வந்து காமிங்க. இந்த துளிர் வந்து நம்ம பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் வந்துருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தியா, எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ கருப்பாக எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பிளாக் மேங்கோ புதுசாக துளிர் வந்திருக்கு. பிளானிங் பண்ணதுக்கப்புறம் துளிர் வந்திருக்கு. நெட்டக்குட்டையெல்லாம் ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துருக்கோம். ப்ராப்பரான நெட்டக்குட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரகம் மாறாது. ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். இங்கே கீழே ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். மாங்கனை பொறுத்தளவில் நம்மள்ட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்ட ரகம் இருக்குது. என்னென்ன ரகங்கிறத மட்டும் சிம்பிளாக பார்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இமாம் பசந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இமாம் பசந்தெல்லாம் டூ டுவெண்ட்டின்னு கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஆறு அடி உயரத்தில் இருக்க எல்லாமே இமாம் பசந்த் டூ டுவெண்ட்டின்னு கொடுத்துட்ருக்கோம். பெங்களூரான்னு சொல்லக்கூடிய கிளிமுக்கு கிளிமுக்கெல்லாம் ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். ஒன் ஃபிஃப்டின் கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா முன்பக்கத்தில் நீளம் இருக்குது, பின்பக்கத்தில் செந்தூரா இருக்குது. எல்லா மாங்காயும் காய்ச்சி எல்லா மாமரங்களும் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இது காய்க்க ஆரம்பிக்கும். அதனால நம்மளுக்கு கமர்ஷியலாக பண்ணும்போது நல்ல விலை கிடைக்கும் விவசாயிகளுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீளம் நீளம் நீளம்ங்கிற ஒரு ரகம் இரநூத்தி ஐம்பதுன்னு கொடுத்துட்ருக்கோம். கண்ணை பார்த்துக்குங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. அது ஹெல்த்தியாக இருக்கா, ஹைட்டாக இருக்கா, ட்ரங்க் எப்படி இருக்குது, அதாவது வந்து அதோட தண்டு பகுதி எப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை. நான் பார்வைக்காண்டிலாம் எடுத்து வச்சுல நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். எல்லாமே அது மாதிரி நல்லா கிரித்து நல்லா உள்ளது தான் எல்லாமே இருக்குது. எல்லாமே அருமையான கண்ணு. இதை பாருங்க, இதில் முன்பக்கத்தில் பங்கனப்பள்ளி இருக்குது, பின்பக்கத்தில் மல்கோவா இருக்குது. பங்கனப்பள்ளியெல்லாம் பாருங்க எவ்வளோ உயரத்தில் இருக்கு பாருங்க. ஒரு ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி மல்கோவாமே நல்லா ஹைட், அஞ்சடி ஹைட்டில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். காலப்பாடி காலப்பாடி இவ்வளோ உயரத்தில் கண்டிப்பாக எங்கேயும் பார்க்க முடியாது. நான் தேடி தேடி கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு நாள் அலைஞ்சு வாங்கிட்டு வந்தது. காலப்பாடி பாருங்க த்ரீ ஹண்ட்ரட்னு கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, இந்த கன்று த்ரீ ஹண்ட்ரட் தான் காலப்பாடி. அதே மாதிரி தான் ருமானி நல்லா ஹைட்டாக இருக்குது. ருமானி த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம்.